பச்சை பயிறு பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் நெய்யும் வந்து எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நான் கொடுத்துருக்குற ஸ்பைசஸ் எல்லாத்தையும் வந்துட்டு மிக்சியில் வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், சரியா? அப்போ தான் வந்து பிரியாணிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் அரைக்கலைன்னா தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கோங்க. அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிடுங்க. ப்ளஸ் வந்துட்டு ஒரு சில்லி பவுட்ரு, சும்மா ஒன் டீஸ்பூன் சில்லி பவுட்ரு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்ன ரைஸ் அப்படின்னா ஜீரக சம்பா ரைஸ் வந்துட்டு எடுத்திருக்கேன் நான். இது வந்து ப்ரோக்கன் ரைஸ் குருணை, அதோடைய குருணை எடுத்திருக்கேன். இதில் பிரியாணி சூப்பராக இருக்கும். ஸோ நான் அதை எடுத்திருக்கேன். டென் மினிட்ஸ் சோக் பண்ணால் போதும். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த பேஸ்ட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சதும் அதில் வந்து நம்ம தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை பயிருங்க இருக்கிறதுலே சூப்பராக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வந்து ரெண்டு நாள் முளைக்கட்டை வச்சுருக்கேன் நான். முளைக்கட்டி இதில் தான் இன்றைக்கி நான் பிரியாணி பண்ணி கொடுக்க போகிறேன். நல்ல ஹெல்த்தியும் கூட. ஸோ உங்கள் கைக்கு வந்துட்டு மூணு கை எடுத்துக்கோங்க, சரியா? நான் வந்து ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். நான் ரெண்டு கப் ரைஸ்க்கு மூணு கப்பு அதில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து நாலு கப்பு தண்ணி வந்து ஆட் பண்ணிடுங்க. ஒரு கொதி வந்ததும் ரைஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் நம்ம, சரியா? ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி, சரியா? ஆட் பண்ணியாச்சு. பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். குருணை ரைஸு ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. ஒன்லி டென் மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சா போதும். குருணை ரைஸ் மட்டும் சொல்கிறேன் நான். வச்சு தண்ணியும் ரைஸும் நல்லா ஈவனாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தம் போட்டு இறக்கிடலாம், சரியா? கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம் அப்படின்னா நம்ம சிம் ரொட்டீனாக வைப்போம்ல, அந்த சிம்மில் கிடையாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஆஃப் பண்ணும்போது இருக்கிறதுலே லோ ஃப்ளேம் வரும் பார்த்தீங்களா, அதில் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து எப்போவுமே வந்துட்டு யூஸ்வலாக வந்து அப்படி தான் பண்ணுவேன். தோசைக்கல்லுக்கு அடியிலையும் வைக்க மாட்டேன். தோசைக்கல் ஹீட் பண்ணி அதுக்கு மேலே தம்மும் போட மாட்டேன். அதே மாதிரி ஹாட் வாட்டர் எடுத்து நம்ம மூடி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு வச்சு அந்த மாதிரி தம்மும் பண்ண மாட்டேன் நான். எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன், ஆஃப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த அந்த டைமில் அந்த டேரெக்ஷனில் வந்துட்டு வைப்பேன். என்னதோ இந்த மாதிரி தான் வைப்பேன் நான். சிம்மில் வச்சு இந்த மாதிரி தான் வைப்பேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸுங்க வச்சுட்டு இறக்கிருங்க. ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. அந்த ரைஸு அந்த பயிரெல்லாம் குழையாமல் கரெக்டான பதத்தில் அந்த வேர் கூட பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வேண்டாம் அப்படின்னு பயிர் வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதை அடியும் பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா. கண்டிப்பாக வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். Thank you.